புறநானூறு பாடல் பதினாறு. செவ்வானும் சுடுநெருப்பும். பாடியவர் பாண்டரங் கண்ணனார். பாடப்பட்டோன் சோழன் இராசசூயம் வேட்ட பெருநற்கிள்ளி. திணை வஞ்சி. துறை மழபுல வஞ்சி. வினை மாட்சிய விரைப்புரவியொடு மழையுருவின தோல் பரப்பி முனை முருங்கத் தலைச்சென்று அவர் விளை வயல் கவர்பு ஊட்டி மனை மரம் விறகு ஆகக் கடி துறை நீர் களிறு படி எள்ளுப்பட இட்ட சுடுதீ விளக்கம் செல் சுடர் ஞாயிற்றுச் செக்கரின் தோன்றப் புலம்கெட இருக்கும் வரம்பில் தானை துணை வேண்டாச் செருவென்றிப் புலவு வாழ் புலர் சாந்தின் முருகன் சீற்றத்து உருகெழு குருசில் மயங்கு வள்ளை மலர் ஆம்பல் பனிப்பகன்றை சுனிப்பாகல் கரும்பு அல்லது காடு அறியா பெருந்தண்பனை பாழ் ஆக ஏம நன்னாடு ஒளிரி ஊட்டினை நாம நல்லமர் செய்ய ஒராங்கு மலைந்தன பெரும் நின் களிறே. செயல்திறம் மிக்க குதிரைப்படை, மழைமேகம் போன்ற காலால் படை ஆகியவை முறியும்படி போரிட்டான். அவர்களது விளைவயல்களில் தம் குதிரைகளை மேய விட்டான். அவர்களது வீட்டு மரங்களை எரிக்கும் விறகாக்கிக் கொண்டான். காவல் மிக்க அவர்களது நீர்த்துறைகளில் களிறுகளை குளிக்கும்படி செய்தான். பட்டப்பகலில் அவன் ஊரை எரிக்கும் தீ மாலையில் சூரியன் மறையும் போது தோன்றுவது போல வானத்தை செந்நிறம் கொள்ள செய்தது. நிலத்தில் துகள் பறக்கச் செய்யும் வரம்பில்லாத பெரும்படை கொண்டவன். யாரையும் துணைக்கு சேர்த்து கொள்ளாமல் தானே வெற்றி கண்டவன். கையிலே புலால் நாறும் வாள், மார்பிலே சந்தனம். கடவுள் முருகன் போல் சீற்றமும் உருவமும் கொண்டவன். வள்ளை, ஆம்பல், பகன்றை, பாகல், கரும்பு ஆகியவற்றைக் கொண்ட வயல்நாடு பாழாகும்படி எரி ஊட்டினான். இதற்கு உதவியது இவனது யானை.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.